ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் நம்ம வீட்டில் செய்கிறோம் அப்படின்னா அன்றைக்கி பிள்ளைகளுக்கு லீவு இருந்தால் அவங்க நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இன்றைக்கி சுதந்திர தின விழா, அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் செ செதைச்சி வச்சுட்டேங்க, க்ரஷ் பண்ணிவிட்டேன். அப்புறம் வாசனை சாமானையும் நுணுக்கி வச்சுருக்காங்க, ஒரு இது வச்சுருப்பேன் பிளேட்டில் பார்த்துக்கோங்க. கருவேப்பிலை இருக்குது. இன்றைக்கி மல்லி புதினா இல்லை. இதில் இஞ்சி பூண்டு இந்த வாசனை சாமான் எல்லாமே நுணுக்கி போட்டது தான், மிக்ஸி ஜாரில் தான் போட்டிருக்கேன். அடுத்து போட்டுட்டு கருவேப்பிலை, இந்த காரத்துக்கு பச்சை மிளகாய் ரெண்டு மூணு சும்மா கீறி விட்டு ஒன்று மட்டும் வெட்டி போட்டிருக்கேன். எங்கள் வீட்டு சமையலில் காரம் கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்கும். ஏன்னா வயசானவங்களும் சின்ன பிள்ளைகளும் சாப்பிட்ற மாதிரி இருக்கிறதால மீடியமாக தான் போடுறேன். உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டு தேவைக்கு என்னவோ அதை நீங்கள் பார்த்துக்க. நம்ம ப்ரிப்பரேஷன் மட்டும்தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ சுதந்திரமாக நம்ம செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறப்ப அதில் ஒரு நிம்மதி தாங்க. எப்பயுமே எந்த காலத்துலேயும் நமக்கு கிடைச்ச சுதந்திரத்தை நம்ம அலட்சியப்படுத்துகிறோம். அந்த லீவு நாட்களில் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட அந்த சுதந்திர தினத்தோட முக்கியத்துவத்தை சொல்லுங்கள். இந்த ஏன் ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடுறோம் அப்படிங்கிறத நிறைய குழந்தைகளுக்கு வந்து சின்ன பிள்ளையில ஒன்றும் தெரியாது. வளர வளர நம்ம அந்த சுதந்திர போராட்ட தியாகிகளோட வாழ்க்கை வரலாறை சில விஷயங்களை நீங்கள் சொன்னீங்கன்னா பிள்ளைங்க புரிஞ்சுக்குவாங்க. அப்போல்லாம் சின்ன வயசில் இருக்கிறப்ப இந்த சாக்லேட் கொடுப்பாங்க, கொடியேற்றுவாங்க, சாக்லேட் கொடுப்பாங்க, அது ஒன்று தான் அவங்களுக்கு தோணும். நம்ம இந்த காலத்தில் நிறைய பிள்ளைங்க விவரமாக இருக்காங்க. அதனால் சின்னதாக சொன்னாவே போதும். அவங்களையே அந்த ஒரு மாதிரி ஹிஸ்ட்ரியெல்லாம் நீங்கள் எடுத்து படிக்க சொன்னீங்கன்னா அவங்க எல்லாமே ஆன்லைனில் கிளாஸ்லாம் நம்ம அட்டன் பண்ணுறதாலங்க. இப்போ வந்து ரெகுலர் ஸ்கூல் இருக்குது, பட் ஆன்லைன் கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணும்போது மொபைல் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் அவங்க பழகிட்டாங்க. அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு சின்னதாக ஒரு தீக்குச்சி மாதிரி இங்கே ஒரு சின்னதாக ஒரு தீ பொருத்தி ஒரு சின்ன அந்த வெளிச்சத்தில் அவங்க எவ்வளவோ தங்களை டெவலப் பண்ணிக்கிறாங்க. பிள்ளைங்க அந்த அளவுக்கு தான் நல்லா வளர்ந்து வர்றாங்க. அதை பார்த்தாவே ஆச்சரியமாக தான் இருக்குது எனக்கு. அதனால் அந்த காலத்து பிள்ளைங்க மாதிரிலாம் இல்லை, நிறைய அவங்களே செல்ஃப் மோட்டிவேஷன், செல்ஃப் கைடு, அடுத்தவங்களோட கைடு கைடன்ஸ் வந்து தேவைப்பட மாட்டேங்குது. அந்த அளவுக்கு பிள்ளைங்க வளர்ந்து வரும்போது அந்த பிள்ளைங்க சுதந்திரமாகவும் இருக்கணும், பாதுகாப்பாகவும் இருக்கணும் அப்படிங்கிறத ஒவ்வொரு பேரண்ட்ஸும் நம்ம இந்த நாளில் நம்ம நினைவு கூறணும். எப்படியோ கஷ்டப்பட்டு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்துருக்காங்கன்னா அதை தேவையில்லாமல் நம்ம பயன்படுத்தக்கூடாது. எது முக்கியமோ அதுக்கு மட்டும் பயன்படுத்திக்கணும், அலட்சியமாக இருக்கக்கூடாது. இப்போ உருளைக்கிழங்கு வேக வச்சதுங்க, கொஞ்சம் ரெண்டு கிழங்கு மசிச்சு விட்டுட்டு மீதியை கட் பண்ணி வச்சுருக்கேன். சில பேருக்கு அந்த மசிச்சு போடுறது பிடிக்கும், சில பேருக்கு பீஸாக இருக்கிறது பிடிக்கும். எப்படி வேணுமோ அதை பார்த்துக்கோங்க. இந்த மசாலாலாம் நான் ரெடி பண்ணதை நீங்கள் பார்த்துருப்பேன், வதக்கி காட்டியிருக்கிறேன். அப்போ சுதந்திர தினத்தில் எல்லாருமே நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும் அப்படிங்கிறத ஒவ்வொரு வருஷமும் நம்ம அந்த நாளில் நினைவு கூர்றதை விட எப்பொழுதுமே நம்மளை வந்து சுதந்திரமாக தானே இருக்கிறோம் அப்படின்னு அலட்சியமாக இல்லாமல் நம்மளை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்கணுங்க. நல்லது கெட்டது நம்மளே எடுத்துக்கணும், மற்றவங்களுக்கும் அதை வழிகாட்டியாக நம்ம இருக்கணும். அப்புறம் இந்த கிழங்கை போட்டதுங்க, நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன எண்ணெய் நெய் போட்டுக்கலாம், எண்ணெய் ஊற்றிக்கலாம், இல்லை கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய், எதில் வேணாலும் நீங்கள் செய்யலாங்க. குருமா ரொம்ப நல்லாயிருக்கும். வெண்ணெய் போட்டாலும் நல்லாயிருக்கும். இந்த எல்லாமே செஞ்சு முடித்த பிறகு நீங்கள் மல்லி புதினா இருந்தால் முன்னாடியே சேர்த்துக்கோங்க. இப்போ என்கிட்ட வெறும் கருவேப்பிலை மட்டும்தான் இருக்குது. அந்த எண்ணெயெல்லாம் கொஞ்சம் நல்லா தெளிஞ்சு வரும்போது அந்த கோல்டன் கலர் வருது பார்த்திங்களா, அது நம்ம போட்ட அந்த காரத்துக்கு நம்ம குழம்பு மிளகாய் தூள்லாம் போட்டிருக்கோம் பார்த்திங்களா, மஞ்சத்தூள் போடும்போது குழம்பு மிளகாய் தூள் போட்டிருக்கேன். காரம் காரத்தை அதிகமாக்கும் போது புளிப்பு அதிகமாக வேணும், உப்பு அதிகமாக வேணும். அப்போ மூணுமே பேலன்ஸ் பண்ணி நீங்கள் கொடுக்கணும். ஒன்றை பார்த்துட்டு நம்ம இது மாதிரியே செய்யணும் அப்படின்னாலும் நம்ம வீட்டு அளவு நம்ம வீட்டு தேவையை பார்த்துக்கோங்க. அழகான ஒரு கோல்டன் கலரில் இன்றைக்கி சப்பாத்திக்கு குருமா வச்சுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.